நம்ம கோயிலுக்கு போகும்போது பட்டு புடவை கட்டிட்டு போறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
அதனால நீங்க தினமும் நான் கோயிலுக்கு போறேன், ஒவ்வொரு நாளும் பட்டு புடவை கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க.
ம்.
தினமும் கோயிலுக்கு போறவங்க காட்டன் புடவை எடுக்கலாம். கோயிலுக்கு போனோன்னே மனசு அலைப்பாயாமல், யாரை பத்தி யோசிக்காமல், அவ அந்த சேலை கட்டி இருக்காளே, இவ இந்த ஜுவல்ஸ் போட்டிருக்காளே, பொறாம படாமல், அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நம்ம வந்து யோசிப்போம்.
ம். கொறை பாடாம. ஆ.
கோயில்ல வந்து எப்பவுமே புடவை வந்து இப்படியே இழுத்து வச்சுட்டே போங்க.
ம்.
புடவை வந்து ஃப்ளோட்டிங் அப்படியே தொங்க விடுறது, காத்துல அலைப்பாயிற மாதிரிலாம் வைக்கக்கூடாது.
ம்.
அது வச்சாலுமே அது வந்து உங்களுடைய ஆணவத்துக்குள்ள தன்மையை காமிக்கும். நீங்க வந்து அம்மன் கோயிலுக்கு போகும்போது எப்பவுமே அம்மன் கோயிலுக்கு ரெட்டு எல்லோ இது வந்து வசீகரிக்கும் தன்மை உடையது.
ம்.
ரெட்டு வந்து ஈர்க்கும் சக்தியை வந்து இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை உடையது.
ம்.
ரெட் கலர் புடவை யாரு கெட்டுறது மேக்சிமம்னா கணவனுடன் அந்யோன்யமாக வாழணும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடன் தொல்லை பிரச்சனைகள் நீங்கணும் அப்படிங்கிறவங்க அந்த ரெட் கலர் புடவையை கட்டுறது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பெண்களையும் புடவையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல எத்தனை புடவை இருந்தாலும் கோயில் போகணுங்க ஒரு புடவை எடுத்துக்கலாம், விசேஷம் வந்துருச்சு இன்னொரு புடவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் தான் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது எந்தெந்த இடத்துக்கு போகும்போது என்னென்ன நிற புடவைகளை நம்ம பயன்படுத்தினா நமக்கு கூடுதலா நன்மைகள் கிடைக்கும், வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
புடவை அப்படின்னு சொன்னாலே பெண்களுக்கு பிடித்தமான ஒரு உடை. நம்ம வார்ட்ரோப்ல எத்தனை புடவை அடுக்கி வச்சிருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் அதுவும் விசேஷம் பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிட்டாங்க, ரொம்ப நெருங்கின சொந்தமா இருந்ததுன்னா இந்த நேரத்துல ஒரு புடவையில போனா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லா பெண்களுக்குமே உண்டு. குறிப்பா மேம், எந்த இடத்துக்கு போகும்போது எந்த நிற புடவை கட்டிக்கிட்டு போனா நம்மளுக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு விசேஷத்துக்கு போறோம், இல்லைன்னா ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், இல்ல ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னும் போதோ, இல்லைன்னா ஒரு விஷயம் சமரசம் பேச போறோம் அப்படின்னும் போதோ, இல்ல ஒரு பெண் பார்க்க போறோம் அப்படின்னும் போதோ, என்ன நிற புடவை உடுத்தலாம், என்ன புடவை உடுத்தலாம்? ஒரு பட்டு புடவையா, காட்டன் புடவையா, அந்த மாதிரி சொல்லுங்க மேம்.
இப்போ நம்ம வந்து கோயில்களுக்கு போகும்போது கண்டிப்பா பட்டு புடவை கட்டிட்டு தான் போகணும்.
ம்.
அது கட்டிட்டு போறதுதான் நம்மளுடைய, அதாவது நம்மளை சுத்தி இருக்கவங்க நிறைய நெகட்டிவ் தாட்ஸ்ல வருவாங்க.
ம்.
நெகட்டிவ் தாட்ஸ்னா அவங்களுடைய குறைகளை புலம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
அது ஃபுல்லாவே நம்மளை அட்ராக்ட் பண்ணக்கூடாது. அந்த புடவை தான் நம்மளை ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறது. அதனால நம்ம கோயிலுக்கு போகும்போது பட்டு புடவை கட்டிட்டு போறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
அதனால நீங்க தினமும் நான் கோயிலுக்கு போறேன், ஒவ்வொரு நாளும் பட்டு புடவை கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க.
ம்.
தினமும் கோயிலுக்கு போறவங்க காட்டன் புடவை எடுக்கலாம். இந்த காட்டன் புடவையில வந்து பார்டர் வச்சு எடுத்துட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
காட்டன் புடவையில பார்டர் வச்சு அப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரி புடவைகள் எடுத்துட்டு போறது என்னன்னா, உங்களை நீங்களை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கிற ஒரு தன்மையில இருக்கும்.
ம். ம்.
கோயிலுக்கு போனோன்னே மனசு அலைப்பாயாமல், யாரை பத்தி யோசிக்காமல், அவ அந்த சேலை கட்டி இருக்காளே, இவ இந்த ஜுவல்ஸ் போட்டிருக்காளே, பொறாமப்படாமல் அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நம்ம வந்து யோசிப்போம்.
ம். கொறை போடாம. ஆ. ம்.
அப்போ அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப அதனால பார்டர் வச்ச புடவைகளா கட்டிட்டு போறது நம்மளை நம்மளாக திங்க் பண்ண வச்சு போகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால அந்த மாதிரி புடவை கட்டிட்டு போங்க. ரொம்ப விசேஷ நாள்ல கண்டிப்பா பட்டு புடவை கட்டிட்டு போங்க. அந்த பட்டு புடவை கட்டிட்டு போகும்போது கோயில்ல வந்து எப்பவுமே புடவை வந்து இப்படியே இழுத்து வச்சுட்டே போங்க.
ம். ம்.
புடவை வந்து ஃப்ளோட்டிங் அப்படியே தொங்க விடுறது, காத்துல அலைப்பாயிற மாதிரிலாம் வைக்கக்கூடாது.
ம்.
அது வச்சாலுமே அது வந்து உங்களுடைய ஆணவத்துக்குள்ள தன்மையை காமிக்கும்.
ம்.
எப்பவுமே ஒரு புடவை வந்து உங்களுக்கு புடவை வந்து இந்த இடுப்பை அப்படி சுத்துற மாதிரி இருக்கணும். எப்படி கடவுள்கிட்ட போகும்போது ஆண்கள் வந்து ஒரு துண்டை எடுத்து இடுப்புல சுத்துறாங்களோ அதே போல் நீங்க உங்க புடவை வந்து இந்த இடுப்புல சுத்தி வச்சுற மாதிரி கட்டிக்கிறணும்.
ம்.
அந்த மாதிரி கட்டினாதான் அந்த இடத்துக்கு வந்து பவ்யம் அதை கொடுக்கறது.
ம்.
சரி, இந்த கோயில்களுக்கு போகும்போது இந்த புடவை கட்டலாம். நீங்க வந்து அம்மன் கோயிலுக்கு போகும்போது எப்பவுமே அம்மன் கோயிலுக்கு ரெட்டு எல்லோ இது வந்து வசீகரிக்கும் தன்மை உடையது.
ம்.
ரெட்டு வந்து ஈர்க்கும் சக்தியை வந்து இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை உடையது.
ம்.
அதனால அந்த ரெட் கலர் புடவையை எடுத்து கட்டுறது. இந்த ரெட் கலர் புடவை யாரு கட்டுறது மேக்சிமம்னா கணவனுடன் அந்யோன்யமாக வாழணும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடன் தொல்லை பிரச்சனைகள் நீங்கணும் அப்படிங்கிறவங்க அந்த ரெட் கலர் புடவையை கட்டுறது. எல்லோ கலர் புடவையை கட்டுறவங்க வந்து சக்தி ரூபமாக எனக்கு உன் சக்தியை கொடு, நானே அம்பாளாக நிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு தன்னையே மிகைப்படுத்தி பார்க்கக்கூடிய தன்மையுடையவர்களாக இருப்பார்கள் அவங்க எல்லோ கலருக்கு.
ம்.
அதனால இந்த தன்மைக்கு தக்கன நீங்க அந்த புடவையை கட்டிக்கோங்க. பொதுவா வந்து வெள்ளிக்கிழமை ரெட் கலர் கட்டுறது ரொம்ப இதா இருக்கும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் வந்து அழகா இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெட் கலர் கட்டிட்டு அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லா இருக்கும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அது கடன் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமையும்.
ம்.
அதே சமயம் வெள்ளிக்கிழமை நீங்க ரெட் கலர் புடவை கட்டும் போது உங்களுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பீங்க, ரொம்ப கோவத்தின் உச்சத்துல இருப்பீங்க. அதனால ரெட் கலர் புடவை கட்டினீங்கன்னா தலை நிறைய பூவை வைத்து விட்டு ரெட் கலர் புடவை கட்டுங்க. அது வந்து உங்களை வந்து ரொம்ப சமாதான நிலைக்கு கொண்டு வந்துடும். ஓகேங்களா? அடுத்தால வந்து ஒரு ஒப்பந்தம், ஒரு பேச்சுவார்த்தை இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்குறோம் அந்த மாதிரினா லைட் கலர்ல ஒரு கிரீன் கலர் கட்டுறது அந்த மாதிரி புடவையை எடுக்கணும். அதாவது ஒரு ஒப்பந்தத்தை லைட் கிரீனு அந்த மாதிரி லைட் ப்ளூ அந்த மாதிரி இதை வந்து நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம்.
இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு அதுக்கெல்லாம் நமக்கு சரியா இருக்கும். இதே இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்டர், ஒரு தொழிலாளிகிட்ட, ஆமா தொழிலாளிகிட்ட வந்து ஒரு இது பண்ண பேசுவீங்க இல்லையா, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்ககிட்ட பேசும்போது அவங்க உங்க ஆர்டரை எடுக்கணும்.
ம். நம்ம சொல்றத செய்யணும். ஆமா. ம்.
நீங்க இந்த வேலையெல்லாம் செய்யணும், அவங்க ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது உங்க கூட.
ம்.
அது மாதிரி ஒரு தொழிலாளிகிட்ட நீங்க இந்த வேலையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணும்போது டார்க்கான கிரீன் யூஸ் பண்ணணும்.
இங்க டார்க் கிரீன். ஓகே.
ஏன்னா அங்க வந்து உங்க வார்த்தை வந்து ரொம்ப கரெக்டான இதா ஸ்ட்ராங்கா அழுத்தமா விழணும்.
ம்.
அதனால அங்க டார்க் கிரீனை யூஸ் பண்ணினீங்கன்னா அங்க நீங்க யாருக்கு என்ன ஆர்டர் கொடுக்குறீங்களோ அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
அதனால உங்களுக்கு வந்து அந்த டார்க் கிரீன் எப்பவுமே அந்த தொழிலாளர்கள் இந்த இதுல போடும்போது எப்பவுமே அந்த பார்டர் வச்ச சேலை கட்டுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அப்ப வந்து உங்களுக்குன்னு ஒரு இது கொடுத்துருப்பாங்க, ஒரு அந்த பார்டர் வச்சது வந்து உங்களை வந்து ஒரு தனியா ஒரு துண்டா ஒரு இது காமிக்கும்.
ம்.
எப்படி நம்மளை வந்து ஒரு சன்னியாசியை பார்த்தோன்னு ஒரு மரியாதை தோணுதோ அது மாதிரி பார்டர் வச்ச சேலை வச்சவங்களுக்கு மேல ஒரு மரியாதை நேர்த்தியா இருக்கும்.
ஒரு நேர்த்தியா இருக்கும். ம்.
அதாவது ஒரு கேதுடைய தன்மை. அதனால இவங்க வந்து தனித்துவமானவங்க, இவங்க ரொம்ப ஸ்பெஷலானவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருக்கிறவங்க. ஆ.
அதனால அந்த பார்டர் வச்ச சேலை வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தும் போது, ஒரு தொழிலாளர்கிட்ட பேச போகும்போது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கணும். இதே இது நீங்க ஒரு சொந்தக்காரங்க, உங்க உறவினர்கள் எல்லாரும் வர்றாங்கன்னா நீங்க வந்து அந்த பந்தாவே காமிக்க கூடாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு உறவுகளே இருக்காது.
ம்.
அப்ப சாதாரண புடவையா நைலான் புடவைய கட்டிட்டு சாதாரணமாக ஒரு பெண்ணாக இருந்து பேசிட்டு ஒரு வீட்டுக்கு கெஸ்ட், உங்க உறவினர் வீட்டுக்கு கெஸ்டா போறீங்க.
ம்.
அப்ப வந்து நீங்க பந்தாவான புடவையான அந்த பார்டர் வச்ச புடவையெல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா அங்க கெஸ்ட் ரோல்ங்கிறத விட உங்க பந்தா தான் அங்க அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ உங்ககிட்ட வந்து அவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த இடத்த வந்து நீங்க அப்படி எடுக்கக்கூடாது. அப்போ வந்து நீங்க சாதாரண ஒரு புடவையை கட்டிட்டு உங்களுடைய சாதாரண சிம்பிளா நீங்க இருக்கிற மாதிரியே காமிக்கிற மாதிரி போறோம். அதுவே உங்களுக்கு ரொம்ப அதாவது ஃபுல்லா பிளெயினா இருக்கும், ஒரு பார்டர் இருக்காது, பூ ஒரு யூனிஃபார்மா ஒரு பூவை போட்டிருப்பாங்க இல்லாட்டா அந்த மாதிரி எதுவுமே பார்டர் எதுவும் இல்லாமல் சாதாரண ஒரு சேலையை கட்டிட்டு போனாலே அது கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தா கூட பரவாயில்ல.
ம். ம்.
ஆனா சாதாரணமான ஒரு டிசைன்ஸ் வந்து சாதாரண டிசைன்ஸ்ல இருக்கிற மாதிரி போட்டுட்டு போனீங்கன்னா அங்க உறவுகள் பலப்படும்.
ம். ம். ம்.
இதே இது கல்யாண வீடுகளுக்கு போகும்போது நீங்க போகும் கல்யாண வீடுக்கு தக்கன போகணும். அதாவது கொஞ்சம் மேல் இடம் கொஞ்சம் உயர்ந்த இடத்துக்கு போகும்போது நீங்க என்ன பண்ணணும்னா லைட் கலரை தான் சூஸ் பண்ணிடணும். லைட்னா எல்லோ, லைட் கலர், இந்த வெங்காய கலர், இந்த மாதிரி லைட் கலரை அந்த மாதிரி சூஸ் பண்ணி pink colour, light pink, light blue அந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது ஈஸியாக எல்லாருக்கூடயும் இது பண்ணுவீங்க, மிங்கிலவாங்க.
ம். மிங்கிள் ஆயிடலாம் நம்ம. ஆ.
நீங்க வந்து ரொம்ப டார்க்கா போனீங்கன்னா உங்களை வந்து ரொம்ப ஹார்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், நீங்க துண்டா தெரிவிங்க.
ம்.
லைட் கலர் ஆனோம்னா உங்களோட ஈஸியா நீங்க இதாவீங்க, மிங்கிளாகி எல்லாருக்கும் அட்ராக்ட் ஆகக்கூடிய தன்மையாக இருக்கும்.
ம்.
அதனால பெரிய உங்களோட கொஞ்சம் ஹை இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் லைட் கலரா அந்த மாதிரி யூஸ் பண்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அதே சமயம் வந்து நீங்க ஒரு உங்களோட கொஞ்சம் கீழ்ந்த இடத்துக்கு போறீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலரா கொஞ்சம் அப்படியே பார்த்தோன்னா தெரியணும், அத்தனை பேர் இருக்கும்போது கொஞ்சம் டார்க்கா தனியா தெரியுமா அந்த டார்க்கா வச்சு கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். நம்ம தனியா தெரியற மாதிரி
இந்த மாதிரி ஆமா அந்த மாதிரி புடவையை கட்டும் போது உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
நம்மளோட மரியாதை கொஞ்சம் உயரும். ஆ. ம்.
என்னோட எல்லாருமே இந்த இது மாத்தி மாத்தி கட்டுவாங்க. நான் எப்பவுமே யூனிக்கா இருக்கணும்னு அது யோசிப்பேன்.
ம்.
எல்லாரும் மாத்தி ப்ளவுஸ் போடுவாங்க, நான் ஒரே மாதிரி ப்ளவுஸ் போடுறது தான் எனக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ.
அந்த மாத்தி ப்ளவுஸ் எடுத்தா கூட மேக்சிமம் வந்து அதே மாதிரி டிசைன்ல ஏதாச்சும் ப்ளவுஸ் இருக்காதான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஒரே யூனிஃபார்ம் மேட்சிங்காவே எடுக்கிற மாதிரி தான் நான் எடுப்பேன்.
மேட்சிங்காவே இருக்க மாதிரி. ஆ, ஆ, ஆ.
எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரே எண்ணங்கள் ஒரே தாட்ஸ் இருக்கிற மாதிரியே ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும்.
ம், ம், ம்.
எனக்கு வந்து அந்த இது வந்து மாறவே கூடாது, எப்படி எடுத்தனோ அப்படியே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம்டு அப்படிம்பாங்க இல்லையா, அவங்க எண்ணங்கள் எல்லாமே எப்படிதான் இவ்வளவு மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன தாட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சூஸ் பண்றது.
எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி இருக்கணும்னா. ம்.
நம்ம வந்து இந்த கலர் மாத்தினா ஒண்ணும் இல்லை, இது வந்து எனக்கு ஒரு இதா இருக்கும், இது வந்து எதுக்குன்னா நம்ம சூட் ஆக்கிக்கலாம் அப்படிங்கிற தாட் வராது.
ம். ம். Okay okay.
Okay, நான் வந்து இந்த புடவைக்கு இதே கலர் மேட்சிங்கா தான் எனக்கு வரணும், இதுக்கு வந்து நான் கான்ட்ராஸ்டா போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் அது என்னால ஏத்துக்க முடியாத விஷயமாக இருக்கும். இது வந்து அவங்களுடைய கேரக்டர்ஸை காமிக்கும்.
ம். Okay okay. நம்ம யூனிக்கா இருக்கிறோமா இல்லையான்னு.
இது வந்து யூனிக்கா இருக்கிற மாதிரி. இப்ப எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்காங்கன்னா அங்க வந்து அவங்க அவங்க தாட்ஸ் எண்ணங்கள்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி புடவைகள்ல வந்து டிஃப்ரெண்ட் வந்து பாக்குறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு எந்த புடவை எந்த கலர் கட்டினாலும் அழகா இருப்பாங்க, அவங்க தான் சுக்கிரன் வசியம்.
ம். ம். ம்.
எந்த கலர் எந்த புடவை போட்டாலுமே இந்த கலர் கட்டினாலும் அழகா இருக்கீங்க, அந்த கலர் கட்டினாலும் அழகா இருக்கீங்க, அவங்க தான் மகாலட்சுமியாக தெரிவார்கள்.
ஆமா. ம்.
அப்போ அவங்களுக்கிட்ட வந்து நீங்க பைசா வாங்குதல் அந்த மாதிரி ஆட்களை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது.
Okay okay.
அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து பைசா வாங்கி உங்களுடைய பீரோ லாக்கர்ல வச்சிடணும்.
ம்.
அதனால இந்த மாதிரி எந்த புடவை கட்டாலும் சில பேருக்கு வந்து இந்த கலர் மட்டும் தான் சூட் ஆகும், இந்த கலர் மட்டும் தான் சூட் ஆகும், இது எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு சில கலரை ஒதுக்கி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அவங்கள விட சில பேர் கட்டுற புடவைகள் எது கட்டினாலும் அழகா இருக்கு இல்லையா, அவங்க தான் லட்சுமி அம்சத்துக்குரியவர்கள், அது எந்த புடவையா இருந்தாலும். அதனால அவங்க கிட்ட இருந்து பைசா வாங்குதல் அதெல்லாம் பண்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
நிச்சயமா மேம். எப்பவுமே வந்து புடவை அப்படிங்கிறது பெண்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம் தான். ஆனா எந்த புடவையை எங்க போகும்போது கட்டிட்டு போனா நமக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா தெள்ள தெளிவா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.